Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஏழுல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரூபாய் ஐந்து மற்றும் ரூபாய் பத்து மதிப்புகளை மட்டுமே கொண்ட தொண்ணூறு பணத்தாள்கள் உள்ளன. அதாவது ஐந்து ரூபா நோட்டும் பத்து ரூபா நோட்டும் சேர்த்து மொத்தமா தொண்ணூறு நோட்டுகள் இருக்கு. அதன் மதிப்பு ரூபாய் ஐநூறு எனில், இப்போ இந்த தொண்ணூறு நோட்டுகளோட மதிப்பு ரூபாய் ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க. எனில் ஒவ்வொரு முக மதிப்புடைய பணத்தாளும் எத்தனை உள்ளன என காண்க. இங்க என்ன கண்டுபிடிக்க கேக்குறாங்கன்னா, ஐந்து ரூபா நோட்டு எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், பத்து ரூபா நோட்டு எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது இதோட எண்ணிக்கையை கேக்குறாங்க. கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்களோ அதை எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கணும். முதல் ரூபாய் ஐந்து, இதோட எண்ணிக்கையை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறேன். அதான் எழுதியிருக்கேன், ரூபாய் ஐந்து தாள்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. இனி ரூபாய் பத்து, இதோட எண்ணிக்கையை ஒய்ன்னு எடுத்துக்க போறேன். எழுதிட்டேன், ரூபாய் பத்து தாள்களின் எண்ணிக்கை ஒய் என்க. இங்க நம்ம எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு இந்த கொஸ்டினை யூஸ் பண்ணி ரெண்டு சமன்பாடை உருவாக்க போறேன். ஃபர்ஸ்ட் சமன்பாடு என்னன்னா, ஐந்து ரூபா தாளும் பத்து ரூபா தாளும் சேர்த்து மொத்தமா தொண்ணூறு தாள்கள். ஐந்து ரூபா தாளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்து பிளஸ் பத்து ரூபா தாளை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். ரெண்டும் சேர்த்து மொத்தமா தொண்ணூறு தாள்கள் இருக்கு. சேர்த்து கொடுத்தனால நடுவுல பிளஸ் வரும். இனி எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். இந்த சைடு தொண்ணூறு இருக்கு, பிளஸ் ஒய் அங்க போச்சுன்னா மைனஸ் ஒய்யா மாறும். இதை இப்போ சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்த சமன்பாடுல எக்ஸ் உடைய பிளேஸ்ல இதை நம்ம பிரதியிடுவோம். இனி ரெண்டாவது சமன்பாடு என்னன்னா, தொண்ணூறு பணத்தாளோட மதிப்பு ரூபாய் ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க. மதிப்பு அப்படின்னாலே இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உதாரணத்துக்கு என்கிட்ட ரெண்டு ரூபா பத்தணை இருக்கு, சரிங்களா? ரெண்டு என்கிறது மதிப்பு, பத்து என்கிறது எண்ணிக்கை. அப்போ மதிப்பையும் எண்ணிக்கையும் பெருக்குனாதான் மொத்த மதிப்பு கிடைக்கும். பெருக்குங்க, ஈர் பத்து இருபது. இதே மாதிரி தான் இங்க ஐநூறு ரூபா என்கிறது ஐந்து ரூபா தாளோட மதிப்பும் பத்து ரூபா தாளோட மதிப்பும் சேர்த்து தான் ஐநூறு ரூபா. அப்ப எழுதிக்கலாமா? ஐந்து என்கிறது மதிப்பு, எக்ஸ் என்கிறது எண்ணிக்கை. அப்ப ரெண்டையும் பெருக்குங்க, ஐந்தையும் எக்ஸையும் பெருக்குனா ஐந்து எக்ஸ், சென்டர்ல பிளஸ் வரும். அடுத்து பத்து என்கிறது மதிப்பு, ஒய் என்கிறது எண்ணிக்கை. பெருக்குங்க, பத்தையும் ஒய்யையும் பெருக்குனா பத்து ஒய். இந்த ரெண்டு மதிப்பும் சேர்த்து தான் ஐநூறு ரூபா. ஓகேங்களா? இதை நம்ம சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த சமன்பாடு ரெண்டுல எக்ஸ் உடைய பிளேஸ்ல நம்ம இதை பிரதியிட போறோம். எழுதிக்கலாம் சமன்பாடு ரெண்டு. இங்க ஐந்து இருக்கு. இனி எக்ஸ், எக்ஸுக்கு பதில் தொண்ணூறு மைனஸ் ஒய்ன்னு எழுதிக்கணும். பிளஸ் இந்த சைடு பத்து ஒய்ன்னு இருக்கு, is equal to ஐநூறு. இனி இதை சால்வ் பண்ணலாம். ஐந்தை உள்ள கொண்டு பெருக்க போறோம். முதல் ஐந்தையும் தொண்ணூறையும் பெருக்கலாம். ஐ ஒன்பது நாற்பத்தி ஐந்து. அடுத்து இந்த ஜீரோவை எடுத்து எழுதிருங்க, சென்டர்ல மைனஸ். இனி ஐந்தையும் ஒய்யையும் பெருக்குனா ஐந்து ஒய் பிளஸ் இங்க பத்து ஒய் இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் ஐநூறு.
இனி இங்கேயும் ஒய் இருக்கு, இங்கேயும் ஒய் இருக்கு. அப்ப இது ரெண்டையும் சால்வ் பண்ணலாமா? ஒரு மைனஸ் இருக்கு, அப்ப கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, பத்துல இருந்து ஐந்தை கழிச்சா ஐந்து, பெரிய எண் பத்து, இதோட குறியீடு பிளஸ், பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டாம். ரெண்டுலேயும் ஒய் இருக்கு, அப்போ ஒய் எடுத்து எழுதிக்கணும். இங்க ஐநூறு இருக்கு, இனி பிளஸ் நானூற்றி ஐம்பது அங்க போச்சுன்னா மைனஸ் நானூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். கழிங்க, கழிச்சா உங்களுக்கு ஐம்பது கிடைக்கும். ஒய் தானே கண்டுபிடிக்கணும், அப்போ ஒய்யை வச்சுக்கலாம். ஐந்து இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்துல மாறும். அப்போ பைக்கு கீழே இந்த ஐந்து எடுத்து எழுதிருங்க. இனி ஐந்தா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓரைந்து ஐந்து, ஓரைந்து ஐந்து, இங்க ஒரு ஜீரோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி பத்து இருக்கு, கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. இதுதான் ஒய்யோட மதிப்பு. இனி இந்த மதிப்பை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிட்டா எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். அதான் எழுதியிருக்கேன், ஒய்யின் மதிப்பை சமன்பாடு ஒன்னில் பிரதியிட. இப்படி எழுதிக்கிட்டு சமன்பாடு ஒன்னே எடுத்து எழுதிக்கிட்டேன். பிரதியிடலாம். இங்க தொண்ணூறு இருக்கு, மைனஸ் ஒய், ஒய்யோட மதிப்பு பத்து. கழிங்க, தொண்ணூறுல இருந்து பத்தை கழிச்சா எண்பது. இதுதான் எக்ஸோட மதிப்பு. இனி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டேன். ரூபாய் ஐந்து தாள்களின் எண்ணிக்கை, இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். எக்ஸோட மதிப்பு எண்பது, அப்ப ஐந்து ரூபா தாள்களோட எண்ணிக்கை எண்பது. அடுத்து ரூபாய் பத்து தாள்களின் எண்ணிக்கை, இதை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். ஒய்யோட மதிப்பு பத்து, அப்ப இதோட ஆன்சர் பத்து. இவ்வளவுதான் இந்த சம்.